பாஜகவும் அதன் ஏஜென்ட்டுகளுமே மொழி திணிப்பை ஆதரித்து பேசி வருகின்றனர். ஆளுநர் ஆர் என் ரவியின் அறிக்கையை குறிப்பிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சனம். தமிழ்நாடு முழுவதும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு தொடக்கம். எட்டு லட்சத்து இருபத்தோராயிரம் பேர் எழுதுகின்றனர். ராமேஸ்வரம் அருகே தங்கச்சி மடத்தில் மீனவர்களின் போராட்டம் நான்காவது நாளாக நீடிப்பு. இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை விடுவிக்க கோரி யாசகம் கேட்டு போராட்டம். மதுரையில் போதையில் ஜேசிபி இயந்திரத்தை இயக்கி வாகனங்களை நொறுக்கிய சிறுவன். இருபத்து ஐந்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் சேதம். சென்னை அருகே படூரில் தங்கியிருந்த விடுதியில் சடலமாக கிடந்த கல்லூரி மாணவி அளவுக்கு அதிகமாக மது அருந்தியதே காரணம் என முதற்கட்ட விசாரணையில் தகவல். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் மாசி திருவிழா கொடியேற்றம். வரும் பனிரெண்டாம் தேதி தேரோட்டம். திருவாரூர், நாகை மாவட்டங்களில் கடும் பனிமூட்டம். எதிரே வரும் வாகனங்கள் தெரியாத நிலையில் வாகன ஓட்டிகள் தவிப்பு. குற்றால அருவிகளில் குறையாத வெள்ளப்பெருக்கு. சுற்றுலா பயணிகள் குளிக்க மூன்றாம் நாளாக நீடிக்கும் தடை. பழனியில் கட்டுப்பாட்டை இழந்த அரசு பேருந்து சாலையின் மறுபுறம் சென்ற கார் மீது மோதி விபத்து. படுகாயமடைந்த ஐந்து பேர் மருத்துவமனையில் அனுமதி. தமிழ்நாட்டில் இன்று முதல் படிப்படியாக அதிகரிக்கும் வெப்பம். இயல்பை விட அதிகபட்சம் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகும் என வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. தென் மாவட்டங்களிலிருந்து தாம்பரம் வரை இயக்கப்பட்ட அரசு பேருந்துகள் நாளை முதல் கிளாம்பாக்கம் வரை மட்டுமே இயக்கப்படும். போக்குவரத்து நெரிசலை குறைக்க நடவடிக்கை. தெலங்கானா சுரங்க விபத்தில் சிக்கிய எட்டு பேர் உள்ள இடத்தை அடையாளம் காண்பதில் பத்தாம் நாளாக நீடிக்கும் சிக்கல். இன்னும் மூன்று நாட்களில் என முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி தகவல்.
செபி முன்னாள் தலைவர் மாதவி புரிபூச் மீது வழக்கு பதிவு செய்ய மும்பை சிறப்பு நீதிமன்றம் ஆணை. விதிகளை பூர்த்தி செய்யாத நிறுவனங்களை பட்டியலிட்டு முறைகேடு என குற்றச்சாட்டு. நிலவில் முதல் முறையாக விண்கலனை தரையிறக்கிய தனியார் நிறுவனம் ஆய்வு செய்து தரவுகளை அனுப்பும் என நாசா தகவல். இங்கிலாந்து மன்னர் மூன்றாம் சார்லஸை சந்தித்தார் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி. ரஷ்யாவுடனான போரை முடிவுக்கு கொண்டுவர இணைந்து செயலாற்றுவோம் என பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் உறுதி. இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை விடுவிக்க கோரி தங்கச்சி மடத்தில் மீனவர்கள் திருவோடு ஏந்தி பிச்சை எடுத்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்த விவரங்களை செய்தியாளர் வீரகுமரன் வழங்க கேட்கலாம். வீரகுமரன், இந்த போராட்டம் குறித்த விவரங்களை பதிவு பண்ணலாம்.
மோனிஷா, இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களையும் படகுகளையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். கிடப்பில் போடப்பட்டுள்ள இந்தியா இலங்கை மீனவர் பிரச்சனையை துரிதப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த நான்கு நாட்கள் நான்கு நாட்களுக்கு முன்பாக போராட்டத்தை முன்வைத்தனர், காத்திருப்பு போராட்டத்தை முன்வைத்தனர். முதல் நாளாக உண்ணாவிரத போராட்டத்தையும் இரண்டாவது நாளாக காத்திருப்பு போராட்டம், நேற்று வந்து கருப்பு கொடி ஏந்தி போராட்டத்தை நடத்தினர். இதுவரை மத்திய மாநில அரசுகள் மீனவர்களை விடுதலை செய்வது குறித்து எந்த தகவலும் முன்னெடுக்காத வகையில் இன்று நான்காவது நாளாக திருவோடு ஏந்தி போராட்டம் நடத்த இருப்பதாக முடிவு செய்து தற்போது திருவோடு ஏந்தி மீனவர்கள் அனைவரும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த திருவோடு ஏந்தி பிச்சை எடுக்கும் காசினை இலங்கை அரசால் இந்திய மீனவர்களுக்கு விதிக்கப்பட்ட அபராத தொகைக்காக எங்கள் மீனவர்கள் கையில் திருவோடு ஏந்தி பிச்சை எடுத்து மத்திய மாநில அரசுகளுக்கு வழங்கி மீனவர்களை மீட்கிறதுக்காக இந்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். இன்று மாலைக்குள் வந்து மத்திய மாநில அரசுகள் வந்து எந்த முடிவும் தெரிவிக்கவில்லை என்றால் நான்கு நாளை ஐந்தாவது நாளாக தீக்குளிக்கும் போராட்டத்தை மீனவர்கள் முன்னெடுத்துள்ளனர். அதனால் வந்து இப்பகுதியில் ஒரு பதட்டமான சூழல் நிலவி வருகிறது. தொடர்ந்து மத்திய மாநில அரசுகள் மீனவர்கள் விடுதலை செய்வதில் வந்து எந்த ஒரு தகவலும் தெரிவிக்காத நிலையில் மீனவர்கள் தற்போது பிச்சை எடுக்கும் போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். மோனிகா.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி வீரகுமரன். பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு தொடங்கியது. தமிழ்நாட்டில் பனிரெண்டாம் வகுப்புக்கான பொதுத் தேர்வுகள் மார்ச் மூன்றாம் தேதி தொடங்கி மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெறும் என்று பள்ளிக்கல்வித்துறை அறிவித்திருந்தது. அதன்படி பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு இன்று தொடங்கியது. முதல் நாளான இன்று தமிழ் உள்ளிட்ட மொழி பாடங்களுக்கான தேர்வு நடைபெறுகிறது. இந்த தேர்வில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த எட்டு லட்சத்து இருபத்தோராயிரம் மாணவ மாணவியர் பங்கேற்றுள்ளனர். சென்னை மாவட்டத்தை பொறுத்தவரை அறுபத்து ஐந்தாயிரத்து அறுநூற்று நாற்பத்தொரு மாணவ மாணவிகள் தேர்வெழுதி வருகின்றனர். அசோக் நகர் அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் ஏராளமான மாணவிகள் தேர்வெழுதினர்.
மாணவிகள் கடும் சோதனைக்கு பிறகே தேர்வறைக்குள் அனுமதிக்கப்பட்டனர். முன்னதாக நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த மாணவிகள் தேர்வுக்கு சிறந்த முறையில் தயாராகி இருப்பதாக தெரிவித்தனர்.
தமிழ் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். நான் படித்த கொஸ்டின்லாம் வரும்னு வேண்டியிருக்கேன். நல்லா வரும். எல்லாரும் ஈஸியாக நல்லா படித்து பாஸ் பண்ணணும். மிச்சம் அஞ்சு வருஷம் எக்ஸாம் எழுதக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் காப்பி அடிக்கக்கூடாது. படித்ததை மட்டும் ஒழுங்காக நிதானமாக படித்து பார்த்து கொஸ்டினை ஒன்றுக்கு ரெண்டு தடவை ரீட் பண்ணி பார்த்து நல்லபடியாக எழுதணும்.
இந்நிலையில் அசோக் நகர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் சந்திரமோகன் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முறைகேடுகளை தடுக்க பறக்கும் படை அமைத்து கண்காணிக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
ஒவ்வொரு ஸ்கூலுக்குமே சீஃப் சூப்பரிண்டென்டென்ட்ங்கிற வகையில் அந்த தேர்வு நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகள் செய்ய நம்ம நியமிச்சிருக்கின்றோம். எந்த விதமான அசம்பாவம் நடந்துடக்கூடாதுங்கிறது முறையில் பத்து ஹாலுக்கு ஒன்று என்கிற முறையில் ஒரு ஸ்குவாட் அமைச்சிருக்கின்றோம். இந்த போல ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட பேர் வந்து ஸ்குவாட் டியூட்டியில் நம்ம அப்பாயிண்ட் பண்ணியிருக்கின்றோம்.
அனோரா திரைப்படம் சிறந்த இயக்குனர், சிறந்த திரைப்படம் உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளில் ஆஸ்கர் விருதுகளை வென்று அசத்தியது. சிறந்த நடிகருக்கான விருதை ஆட்ரியன் பிராடி வென்றார். தொன்னூற்றி ஏழாவது ஆஸ்கர் விருது வழங்கும் விழா அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலஸ் நகரில் கோலாகலமாக நடைபெற்றது. இதில் சிறந்த துணை நடிகைக்கான ஆஸ்கர் விருதை எமிலியா பேரஸ் படத்திற்காக சோ சல்தானா வென்றார். நாகப்பட்டினம் அருகே புத்தூரில் நடைபெறும் திமுக மாவட்ட செயலாளர் கௌதமன் இல்ல திருமண விழாவில் பங்கேற்றுள்ளார்.
கொண்டிருக்கிறது என்பது நமக்கு தெரியும்.
கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் வழங்க கேட்கலாம்.
அதனால்தான் வருகிற ஐந்தாம் தேதி நாம் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாற்பது கட்சிகள் யார் யார் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்திருக்கிறார்களோ அந்த நாற்பது கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. பெரும்பாலும் வருவதாக நமக்கு செய்தி அனுப்பியிருக்கிறார்கள். ஆனால் குறிப்பிட்ட ஒரு சிலர் நாங்கள் வர வாய்ப்பில்லை, வர முடியாது என்றும் செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். நான் அவர்களையெல்லாம் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புவது, வர இயல முடியாது, வர முடியாது என்று சொல்லியிருக்கக்கூடியவர் கொஞ்சம் சிந்தித்து பார்த்து, ஏதோ தனிப்பட்ட திமுகவுக்கோ தனிப்பட்ட உங்களுக்கோ பிரச்சனை இல்லை, இது தனிப்பட்ட கட்சிக்கு அல்ல, இது இது அரசியலாக நீங்கள் பார்க்காதீர்கள். நம்முடைய உரிமை, நம்முடைய தமிழ்நாட்டினுடைய உரிமை. இன்றைக்கு முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் இருந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், அவர்களை வைத்துக் கொண்டே போராடி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், அதையும் மீறி இன்றைக்கு இன்னும் சில நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தால்தான் நாம் எண்ணக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேற்றப்பட முடியும். ஆக அதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து பார்த்து நான் மீண்டும் இந்த திருமண விழாவின் மூலமாக எல்லா கட்சி தலைவர்களுக்கும் நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, வர முடியாதவர்களும் தயவு கூர்ந்து வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் அழைப்பு விடுக்கிறேன். இதில் கௌரவம் பார்க்காதீர்கள். இவன் என்ன அழைப்பது, நாம் என்ன போவது என்று நினைக்க வேண்டாம். இது தமிழ்நாட்டுடைய பிரச்சனை. அதை சிந்தித்து பார்த்து நீங்கள் வர வேண்டும் என்ற இந்த நேரத்தில் நான் அழைப்பு விடுத்து நம்முடைய கௌதமன் அவர்கள் இல்லத்தில் நடைபெறக்கூடிய இந்த மணவிழா நிகழ்ச்சியை முடித்துவிட்டு அடுத்து அரசு நிகழ்ச்சிக்கு போனோம். அப்புறம் கௌதமன் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இன்னொரு நிகழ்ச்சி இருக்கு. மாவட்ட கழகத்துடைய அலுவலகத்தில் கட்டடத்தை திறந்து வைத்து நம்முடைய அண்ணா சிலை, கலைஞர் சிலையை திறந்து வைக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அதற்கு செல்ல வேண்டும். நம்முடைய கௌதமன் எவ்வளவு சாமர்த்தியசாலி என்பதற்கு ஒரு உதாரணம், திருமண விழாவை மட்டுமல்ல கட்சி நிகழ்ச்சியும் சேர்த்து ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் என்று சொல்லுவாங்களே, ஒரு கல்லில் பல மாங்காய் அடிக்கக்கூடிய வல்லவர் நம்முடைய கௌதமன் அவர்கள். ஆக அந்த உணவோடு இந்த திருமணத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆக அப்படிப்பட்ட திருமணத்தில் நானும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்துவதிலே பெருமைப்படுகிறேன். அதே நேரத்தில் நான் மணமக்கள் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புவது, உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள், முன்பெல்லாம் குழந்தைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டாம், அவசரப்பட வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருங்க என்று சொல்லிக் கொண்டிருந்தோம். இப்போ சொல்ல வேண்டிய அவசியம் வரல, சொல்லக்கூடாது இப்போ. ஏன்னா மக்கள் தொகை அடிப்படையில் இடஒதுக்கீடு அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை வரும் என்று சொல்லுகிற நேரத்தில் நமக்கு எண்ணிக்கை மக்கள் தொகை அதிகம் இருந்தால்தான் எம்பிக்கள் அதிகம் வரும் என்ற நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கு. ஆனால் நாம் குடும்ப கட்டுப்பாட்டில் கவனம் செலுத்தி அதில் வெற்றி கண்டோம். அதனால் இந்த நிலை நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இப்போ யாரும் உங்களுக்கு குழந்தைகள் நீங்கள் அவசரப்பட்டு பெற்றுக்கொள்ள வேண்டாம் என்று நான் சொல்ல மாட்டேன். உடனடியாக பெற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் பெறக்கூடிய குழந்தைகளுக்கு அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள். அதுதான் என்னுடைய வேண்டுகோள். தமிழ் பெயர்களை சூட்டி தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த தமிழ் மொழிக்கு செம்மொழி என்கிற அந்தஸ்தை பெற்று தந்திருக்கிறார்கள். ஆக அப்படிப்பட்ட செம்மொழியில அந்த தமிழ் பெயர்களை சூட்டுங்கள் என்ற அன்பான வேண்டுகோளை வைத்து புரட்சி கவிஞர் பாரதிதாசன் எடுத்துச் சொல்லியிருக்கக்கூடிய வீட்டிற்கு விளக்காய் நாட்டிற்கு தொண்டர்களாய் மணமக்கள் வாழுங்கள் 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 என்று வாழ்த்தி மணவிழா கண்டிருக்கக்கூடிய உங்களை மீண்டும் ஒரு முறை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மறுசீரமைப்பு அதையும் கொண்டு வந்து எப்படியாவது தமிழ்நாட்டினுடைய அந்த உரிமையை, அந்த எண்ணிக்கையை குறைக்க வேண்டும் என்பதில் கவனத்தை செலுத்திக் கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். அதனால்தான் வருகிற ஐந்தாம் தேதி நாம் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாற்பது கட்சிகள் யார் யார் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்திருக்கிறார்களோ அந்த நாற்பது கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. பெரும்பாலும் வருவதாக நமக்கு செய்தி அனுப்பியிருக்கிறார்கள். ஆனால் குறிப்பிட்ட ஒரு சிலர் நாங்கள் வர வாய்ப்பில்லை, வர முடியாது என்றும் செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். நான் அவர்களையெல்லாம் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புவது, வர இயல முடியாது, வர முடியாது என்று சொல்லியிருக்கக்கூடியவர் கொஞ்சம் சிந்தித்து பார்த்து, ஏதோ தனிப்பட்ட திமுகவுக்கோ தனிப்பட்ட உங்களுக்கோ பிரச்சனை இல்லை, இது தனிப்பட்ட கட்சிக்கு அல்ல, இது இது அரசியலாக நீங்கள் பார்க்காதீர்கள்.